சிம்பிளான ஹனி கேரமல் பால் சர்பத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு சம்மர் கூலர் ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது சுகர் எடுத்துகிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து கேரமலைஸ் பண்ண விடணும். கேரமலைஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த சுகர் வந்து நல்லா ப்ரௌன் ஆகும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளேவர் அண்ட் கலரும் கிடைக்கும். இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லை. இப்போ பால் ஊற்றணும். நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பால் ஊற்றிடுங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் நீங்கள் ஊற்றலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த கேரமலானது வந்து நல்லா கரைஞ்சி வரணும். ஸோ பாருங்கள், திக்காகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது ஷர்பத்து. ஸோ அதனால் ரபடி மாதிரி இருக்க வேணாம். இப்போது ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் வனிலா எசன்ஸ் கூட போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். ஸோ பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சிடலாம். இப்போ பாதாம் பிசின் ஓவர் நைட் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஹனி, தேன் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் சப்ஜா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹனி, அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்தா அந்த கேரமல் மில்க் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்க்க போனால் ஜிகிர்தண்டா ஃப்ளேவரில் இருக்கும் உங்களுக்கு. மேலே ஐஸ்கிரீம் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சாக்லேட் சிரப், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எனி ஃப்ரூட்ஸ், எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆப்பிள், பனானா, Pomegranate எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். தேவைப்பட்ட நட்ஸ் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம், பாதாம், பிஸ்தா, முந்திரி இப்படி. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.